யாரெல்லாம் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிறத பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போ குமரனுக்கு நல்லாவே ஒரு தெளிவு கிடச்சிருச்சுங்க. ஹாஸ்பிட்டலில் விஜய் கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி மேலே எவ்வளோ காதல் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் குமரன் இங்கே காவேரி ஃபேமிலி மொத்த பேருக்கிட்டையும் வந்து சொல்லி புரிய வச்சிடறாரு. இதனால இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி லைஃப்பை பற்றி யாருமே வந்து கங்காவோ இல்லை சாரதாமாவோ யாருமே வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களும் ஓரளவு பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்துகிட்ருக்காங்க. இப்போ நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட ஃபோன் காலில் கூட பேசிக்கல. இது எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு தெரியலை. கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா பேசினேன் அந்த மாதிரி வந்து பொய் சொல்லிடுறாங்க. கங்காவுமே அதை வந்து நம்பிடுறாங்க. இப்போ குமரன் சொன்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்லவே இல்லை போல். சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் காவேரிக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருந்திருக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்கா வந்து சொல்லிக்கல. காவேரி இருந்துக்கிட்டு விஜய்க்காக ரொம்பவே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்போ வருவார், எப்போ விஜயை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சவங்களுக்காக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறதுலேயே ஒரு சுகந்தாங்க. அவங்க எப்போ வருவாங்க, அவங்கள எப்போ பார்க்க போகிறோம், அவங்க பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்த உடனே நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியும் இருந்துகிட்ருக்காங்க. விஜய் எப்படா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு எப்படா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் தான் தோணிகிட்டு இருக்கு. இப்போ விஜயோட ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரிங்க சார், இங்கே வந்து ஸ்டாஃபுங்களுக்குள்ளே பிரச்சனை, அதனால் வந்து எந்த ஒர்க்குமே பார்க்கல, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமே வந்து வாங்க, அப்போ தான் வந்து இங்கே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு என்னால் இப்போதைக்கு வர முடியாது, ஃபஸ்ட்டு என்னோடய வேலை வந்து என்னோடய ஒய்ஃபுக்கிட்ட போயிட்டு பேசுகிறதான், அதை விட எனக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது, வீட்டுக்கு போயிட்டு என் ஒய்ஃப் கிட்ட பேசிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸ் வந்து பார்த்துக்கிறேன் பிரச்சனையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜய் பேசுகிறது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஆஃபீஸில் அந்தளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் அதெல்லாம் பற்றி நம்ம விஜய் கவலைப்படலை. இப்போ எப்படியாவது நம்ம காவேரியை பார்த்து பேசணும், அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்குமே காவேரியை பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்திங்கன்னா ஆசை வச்சிட்ருக்காங்க. பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண போகிறாங்களா பேசிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லைங்க. ஏன்னா எல்லா ப்ரொமோவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் மகாநதியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா எதுவுமே அந்தளவுக்கு வந்து ஒரு எதுவுமே வரலை. நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இந்த மாதிரி டெய்லியுமே வெயிட் பண்ணுறோம், ஏதாச்சும் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான விஷயம் எதுவும் நடக்குதா, ஏதாச்சும் ப்ரொமோ வருமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறோம். ஆனால் வந்து எதுவுமே ரிலீஸ் ஆகலைங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சீன் எதுவும் இல்லை போல்.
கொஞ்சம் நார்மலாக தான் போயிட்டுருக்கு போல். அதனால தான் வந்து இது ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு ரொம்பவே த்ரில்லான விஷயம் நடக்குதுன்னா டக்குன்னு அதை வந்து ப்ரொமோவாக போடுவாங்க. ஆனால் எதுவுமே வந்து ரிலீஸ் ஆகல. அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை பார்க்குறதுக்காக ஓடோடி வராரு. வீட்டுக்கே வந்துடுறாரு. காரை விட்டு இறங்கி போகிற மாதிரி காட்டியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே வந்து ரொம்பவே வந்து நம்ம விஜய்க்கு வெயிட் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ விஜய் வரும்போது காவேரி வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் தாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ராகினி எதுவும் சதி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இங்கே நம்ம விஜய் வரும்போது காவேரி வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டால் வந்து பிரச்சனைலாம் முடிவுக்கு வந்துடும். அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா இதை கொண்டு போகிறாங்களா இல்லை இன்னுமே இழுக்கடிக்கிறாங்களா, இவங்க ரெண்டு பேருமே பேசிக்க முடியாமல் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகினியும் எதுனாலுமே பண்ணலாம். இவங்க எப்படினாலும் பேசிக்கிட்டால் வந்து இவங்களுக்குள்ள மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே தெரிஞ்சிடும். இது வந்து இதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி கூட சதி பண்ணி காவேரியை வெளியே அனுப்பிச்சு விட வாய்ப்பு இருக்குங்க. நம்ம விஜய் வந்து வீட்டில் பார்க்கும்போது காவேரி இல்லாமல் இருந்தால் பார்த்திங்கன்னா மறுபடியும் விஜய் வந்து வேறு வழி இல்லாமல் ஆஃபீஸில் இருக்கிற பிரச்சனையை பார்க்குறதுக்காக போயிடுவார். அந்த பிரச்சனை முடியவும் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிடுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா மறுபடியுமே பேசிக்க பார்த்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிடும். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்குவாங்களா, பேசிக்குவாங்களா, இல்லை வந்து இவங்களுக்குள்ளே இன்னுமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.